அடுத்த ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக நமக்கு இருக்கணும். ஸோ கெட்ட காரியங்களை தயவுசெய்து திருப்பி எடுக்காதீங்க. ஒரு நல்ல காரியங்களை மட்டும் முயற்சி செய்யுங்க. ஸோ கெட்ட எண்ணங்கள் நம்ம மனசில் வரும், வேறு வழியில் மனுஷனாக பிறந்துட்டோம். ஸோ அந்த மாதிரி எண்ணங்கள் டிஸ்ட்ரக்ஷன்லாம் வந்தால் தயவுசெய்து அதை விட்டு வெளியே வந்துட்டு நம்ம எதுக்காக நம்ம லைஃப் இருக்குது, நம்ம எதை பற்றி, நம்ம லைஃபோட கோல் என்ன, அது மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். லைஃப்பில் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா மணி ஏர்ன் பண்ணுங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவு வந்து யாருக்கும் பிரச்சனையே கொடுக்காம, யாருக்கும் ப்ராப்ளம்லாம் இல்லாமல் நம்ம லைஃப் நம்ம உண்டு சொல்லிட்டு நம்ம இருந்தாலே போதும், லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ யாருக்கும் டிஸ்டர்பாகவும் இருக்கக்கூடாது. நம்ம அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பாக இருந்தாலே பிரச்சனை தான். ஸோ முடிஞ்ச அளவு எல்லாருக்கிட்டையும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி பேசுறது எனக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அது நல்லது தான். ஸோ அது யாராக இருந்தாலும் சரி, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு நம்ம ரொம்ப ரொம்ப இதுவாக எடுத்துக்கிறோம். அட்டாச்மெண்ட்டு ரொம்ப என்ன சொல்லுவாங்க, ரொம்ப அது உரிமையை எடுத்துப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை தான் வரும். எல்லார்கிட்டையும் இந்த ஜென்ரேஷனில் வந்து எல்லார்கிட்டையும் ஒரு அளவோடு இருந்தாலே நம்ம அந்த ரிலேஷன்ஷிப் வந்து லாங்காக போகும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஸோ என்னோடய வேர்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுங்கள், நான் மெசேஜ் பண்ணல, ரிப்ளை பண்ண சொல்லிட்டு நிறைய பேர் அன்ஃபாலோ பண்ணிட்டு போகிறீங்க. ஸோ நான் அதான் சொன்னது, எனக்கு வந்து இதுதான் ஒரு ஃபோக்கஸ் மாதிரி நான் போயிட்டுருக்கேன். ஸோ எனக்கு வந்து எந்த டிஸ்ட்ராக்ஷனும் வரக்கூடாதுன்னு தான். ஸோ நம்ம இன்ஸ்டாவில் நல்ல ஒரு வீடியோலாம் போடலாம்னு சொல்லிட்டு இருக்கும். அதையும் தாண்டி நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வேண்டாம். யார் எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, எல்லாருக்கும் ப்ரே பண்ணுங்கள். அடுத்த ஆண்டு நல்லா இருக்கணும், இயற்கை சீற்றங்கள்லாம் வராமல் நம்ம உலகம் வந்து பாதுகாக்கணும். நம்ம உலகத்தை நம்ம தான் பாதுகாக்கணும். பொல்யூஷன்லாம் இல்லாமல் இயற்கை மூலயமா நம்ம சந்தோஷமாக இருக்கணும். அதை நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். அடுத்த ஆண்டு இன்னும் ரொம்ப மோசமாக தான் இருக்கும் சொல்கிறாங்க, பயமுறுத்துறாங்க இப்போவே, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் சொல்லிட்டு. ஸோ எதை பற்றியும் ஃபீல் பண்ண வேண்டாம். இதுதான் நடக்கும்னு நம்மளுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுதான் நடந்துட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். ஸோ இதுதான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் ஒரு 4 வருஷமாக. ஸோ நான் சைலண்ட்டாக, ரொம்ப சைலண்ட்டான கேர்ள் தான், சைலண்ட்டான கேர்ள். அதுக்கப்புறமா ரொம்ப ஜாலி டைப் கேர்ள். பேச ஆரம்பிச்சிட்டோன்னா பேசிகிட்டே இருப்பேன். என் கூட க்ளோஸ் ஆகிட்டாங்கன்னா ஸ்டாப் பண்ண மாட்டேன். ரொம்ப டாக்கட்டிவாக தான் இருப்பேன் என் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம். ஸோ என்னோடய பர்சனலாக உடனே ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஸோ நிறைய பேருக்கு தெரியும், இன்ஸ்டாலேயே நிறைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு கிடச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள். நான் முடிஞ்ச அளவு நான் குக்கிங் வீடியோ போடுறேன். எனக்கு இந்த கடைங்களை செட்டப் பண்ணுறதுனாலே டைம் போகுது. டிஃப்ரெண்ட்டான குக்கிங் வீடியோலாம் போடணுன்னு நான் நிறைய பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக next year, hope next year நல்லா போகும். நல்லா நிறைய போடணும், வ்ளாக்லாம் நிறைய போடணும் ஆசை இருக்குது, பார்க்கலாம். So happy new year. எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. உங்கள் கூட இருக்கவங்களும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. பாய்.